ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ ஒரு சுலபமான முறையில் ப்ளவுஸ் கட்டிங் உங்களுக்கு சொல்லி தர போகிறேன். இப்போ இந்த கஸ்டமர் வந்து துணி வந்து எத்தனை பாயிண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இவங்க வந்து 1 மீட்டர் கிளாத் கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கு 40 இன்ச் பாடி சுற்றளவு வருது. இவங்க 1 மீட்டர் வந்து கிளாத் பியூர் காட்டன் கிளாத் கொடுத்துருக்காங்க. இவங்க 1 மீட்டர் கொடுத்ததுனால கையில் எனக்கு ஜாயிண்ட் இல்லாமல் ஸ்டிச் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ நான் நெடுக்கில் வந்து துணியை மடித்து போட்டு கை அளவு எடுக்கும் பொழுது எனக்கு ஜாயிண்ட் வைக்கிற மாதிரி தான் வருது. பாருங்கள், இதே போல் செக் பண்ணி பாருங்கள். அது இல்லாத இவங்க லைட்டாக வந்து கையும் வந்து லூஸ் கேட்டிருக்காங்க. அப்போ அப்படி இருக்கிறப்ப எனக்கு வந்து எப்படி பார்த்தாலும் கொஞ்சம் ஜாயிண்ட் வைக்கிற மாதிரி இருக்கிறதுனால நான் கஸ்டமர்ட்டையும் சொல்லிட்டேன். அப்போ கை நம்ம வந்து குறுக்கு பீஸில் தான் நம்ம கட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை நீங்கள் கஸ்டமர்கிட்ட நீங்கள் சொல்லிகிட்டே நம்ம தாராளமாக பண்ணலாம். யாராவது ஜாயிண்ட் இல்லாமல் வந்து ப்ளவுஸ் வந்து கை ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா நீங்கள் இந்த மெத்தடில் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வேலையும் குயிக்காக முடிஞ்சிடும். இப்போ பாருங்கள், இதே போல் இப்போ நமக்கு பேக்கு ஃப்ரண்ட் ரெண்டுமே நெடுக்கில் வந்துடும். கை மட்டும்தான் நமக்கு குறுக்கு பீஸில் வரும். மித்தபடி இதனால் ஏதாவது குறுக்கு பீஸில் வந்து நம்ம கை கட் பண்ணுறதுனால ஏதாவது ப்ராப்ளம் வருமானு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. நம்ம துணிஞ்சு நம்ம கட் பண்ணலாம், எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. இப்போ பேக் பார்ட்டை இதே போல் அப்படி நல்லா ப்ளவுஸில் சுருக்கம் இருந்தாலும் அயன் பண்ணி இப்படி நீட்டாக எடுத்துக்கோங்க. நீட்டாக எடுத்துகிட்டு இந்த ஆம்கோலுக்கும் இந்த ஆம்கோலுக்கும் பாடி சுற்றளவு எத்தனை இன்ச் வருதுன்னு பார்க்கலாம். இப்போ சரியாக எனக்கு 20 இன்ச் வருது. இந்த ஆம்கோலுக்கும் இந்த ஆம்கோலுக்கும் 20 இன்ச் வருது. அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா 20ல் பாதி 10 இன்ச் வருது நமக்கு. இப்போ நான் சரியாக ஒரு 10 இன்ச் அளவு வச்சுக்கிறேன். இப்போ 10 இன்ச் அளவு வச்சுட்டு இப்போ தையலுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு 2 இன்ச் பக்கம் அளவு வச்சுக்கலாம். 10 இன்ச் அளவு வச்சுட்டு தையலுக்கு ஒரு 2 இன்ச் பக்கம் அளவு வச்சுக்கிங்க. இவங்க லைட்டாக லூஸ் கேட்டதுனால நான் 2 இன்ச் வைக்கிறேன். இல்லைன்னா ஒரு 1.5 இன்ச் தையலுக்கு விட்டிங்கனாவே போதும். யாராவது லைட்டாக வந்து காட்டன் கிளாத்துங்கிறதுனால நம்ம தண்ணியில் போடும் பொழுது தண்ணியில் துவைக்க துவைக்க துணி வந்து சுருங்கும். அதனால் எப்பயுமே கொஞ்சம் லைட்டாக லூஸ் வச்சு ஸ்டிச் பண்ணி கொடுத்தா அவங்களுக்கு சரியாக வந்துடும். இப்போ கட் பண்ணி எடுத்துட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ இந்த அடி பாட்டம் இருக்குங்களே, இந்த இடுப்புக்கிட்ட அடி பாட்டம் வந்து நம்ம எப்பயுமே வந்து ஏற்றம் இறக்கம் வரும். அதனால் பிசுறு ஏதாவது இருக்கும். அதனால் நம்ம லைட்டாக ஒரு 1/4 இன்ச் அளவில் கட் பண்ணி எடுத்துக்கணும். இதே போல் அளவு வச்சு ஒரு 1/4 இன்ச்சில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஈஸியான முறை தான் அந்த ப்ளவுஸ் கட்டிங் வந்து.
இதே போல் கட் பண்ணி எடுத்துட்டு இப்போ நம்ம அடி பாட்டம் மடிச்சடிக்க 2 இன்ச் அளவு வச்சுக்கலாம். நார்மல் பியூர் காட்டனாக இருந்தாலும் ஃபுல் வாயில் ப்ளவுஸாக இருந்தாலும் நீங்கள் அடியில் மடிச்சடிக்க 2 இன்ச் அளவு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சரியாக வந்துடும். இப்போ ஸ்ட்ரைட்டாக அப்படி ஒரு கோடு போட்டுக்குங்க. போட்டுட்டு இப்போ அடுத்த ஸ்டெப் என்ன அப்படின்னா, இதிலிருந்து நம்ம உயரம் அளவு எடுக்கணும். உயரம் வந்து ஒரு ஈஸியான முறையிலேயே அளவு எடுத்துக்கலாம். இந்த பின் டாட்டுக்கும் ஷோல்டர் தெரியுது பார்த்தீங்களா, அதுக்கும் நம்ம அளவு எடுத்துக்கலாம். இன்னொரு டைம் உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன் பாருங்கள். இந்த ஷோல்டர் தெரியுதுங்களா, இந்த ஷோல்டருக்கும் பின் டாட் தெரியுதுங்களா, இதுக்கும் நம்ம உயரம் எத்தனை இன்ச் அளவு வருதோ அதே அளவு அப்படியே வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இதே போல் இப்படி வச்சுக்கோங்க. இதே போல் வச்சு சரியாக துணி நழுக்காமல் வச்சு அந்த ஷோல்டருக்கு நேராக ஒரு மார்க் பண்ணுங்கள். ஷோல்டர் எந்த இடத்துல அந்த தையல் கோடு தெரியுதோ அதுக்கு நேராக மார்க் பண்ணிவிட்டு ஷோல்டர் பிடிச்சு தைக்கிறதுக்கு ஒரு அரை இன்ச் மார்க் பண்ணிக்கிங்க. அரை இன்ச் மார்க் பண்ணிவிட்டு இப்போ அப்படியே நாலாக மடிச்சுக்கிங்க. மறுபடியும் ஒரு மடிப்பு, மறுபடியும் இதே போல் ஒரு மடிப்பு மடிச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சரியாக வந்துடும். இப்போ பாருங்கள், 1 மீட்டருங்கும் பாருங்கள் பட்டிக்கு நம்ம இதுலேயே துணிக்கா சரியாக வந்துடும். இப்போ ஷோல்டருக்கும் இப்போ அடி பாட்டம் மடிச்சடிக்க இந்த 2 இன்ச் எக்ஸ்ட்ரா வச்சதுக்கும் நம்ம சரியாக அளவு செக் பண்ணிக்கணும். பாருங்கள், இப்போ எனக்கு சரியாக வருது. ஷோல்டருக்கு அரை இன்ச், அடியில் மடிச்சடிக்கிறதுக்கு நேராக இறக்கம் இப்போ சரியாக இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணணும், ஷோல்டர் நம்ம தையலுக்காக அரை இன்ச் பிடிக்கிறோம் பாருங்க, அதுக்கு நேராக அப்படி மார்க் பண்ணுங்கள். அதுக்கு நேராக அப்படி மார்க் பண்ணிவிட்டு இப்போ உங்களுக்கு ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆம்கோல் அளவு ரொம்ப ப்ராப்ளம் வருதுன்னு சொல்கிறீங்க. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் இந்த முறை வந்து யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஆம்கோல் ப்ராப்ளம் வரவே வராது. இப்படி இதே போல் அளவு ப்ளவுஸ் வச்சுக்கோங்க. ஃப்ரண்ட்டு பார்ட்டில் இந்த கொக்கி பக்கம் இருக்குங்களா, அந்த கொக்கி பக்கத்தில் இதே போலேயே வைங்க. ப்ளவுஸ் இப்படி வச்சுக்கோங்க. இதே போல் அளவு வச்சுட்டு நல்லா அப்படி கையில் டைட்டாக பிடிங்க. இங்கே வந்து நம்ம கொக்கி பட்டிக்கும் வி பட்டிக்கும் பிடிச்சி தப்போம் பாருங்கள், அதுக்கு கொஞ்சம் விட்டுடுங்க. விட்டுட்டு அதுலேருந்து தான் ப்ளவுஸ் அப்படி வைக்கணும். இதே போல் அப்படி ப்ளவுஸ் வச்சுக்கோங்க. இப்போ இதே போல் ப்ளவுஸ் வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணிக்கிங்க. ரெடி அளவு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தையலுக்காக கொஞ்சம். இப்போ இந்த ரெடி அளவுக்கு நேராக மார்க் பண்ணிவிட்டு தையலுக்காக கொஞ்சம், இங்கேயும் அதே போல் தான் ஃபஸ்ட்டு ஒரு மார்க், தையலுக்காக ஒரு மார்க் பண்ணுங்கள். அடுத்து இந்த ஆம்கோல் ஜாயிண்ட் எங்கே தெரியுதுன்னு பாருங்கள். அப்படியே கையில் பிடிச்சிக்கிங்க. இந்த ஆம்கோல் ஜாயிண்ட் எங்கே தெரியுதோ அதுக்கு நேராக மார்க் பண்ணுங்கள். இந்த ஆம்கோல் ஜாயிண்ட்டுக்கு நேராக ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணுங்கள். இப்போ அடுத்து நம்ம தையலுக்காக மேலே ஒரு மார்க் பண்ணிக்கிங்க. அவ்வளோதான். இதே போல் நீங்கள் ஆம்கோல் அளவு ஈஸியான முறையில் எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த தப்புமே வரவே வராது.
இப்போ இதே போல் ஸ்கேலால் இப்படி கோடு போட்டுக்குங்க. இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ணலாம்னா, இந்த மேல் கோடு தெரியுதுங்களா, அதுக்கு நேராக நம்ம வரைஞ்சிக்கலாம். இதே போல் இப்படி வரைஞ்சிக்கிங்க. இதே போல் மார்க் பண்ணிவிட்டு அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ நெக் வரைஞ்சிருவோம். நெக்கு இதே போல் வச்சுக்கிங்க. இவங்க வந்து முன்கழுத்து இறக்கம் எப்பயுமே கொஞ்சம் கம்மியாக போடுறதுனால முன்கழுத்து இறக்கம் வேண்டான்ட்டாங்க. ஏன்னா நம்ம அதிகமாக இறக்கி லூஸ் வந்துருச்சுனாலும் போயிடுச்சு. அதனால் ஃபஸ்ட்டு ஒரு மார்க், தையலுக்காக ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு இதே போல் வரைஞ்சிக்கிங்க. அந்த ரெடி அளவு இருக்குது பாருங்கள், அதோடு வரைஞ்சிட்டு மறுபடியும் இன்னொரு டைம். இப்போ நம்ம மடித்து தைக்கும் பொழுது ப்ளவுஸில் வந்து நெக் கிராஸ் பீஸ் வச்சு மடித்து தைக்கும் பொழுது சரியாக வந்துடும். நம்ம கட் பண்ணும் பொழுது அந்த ஃபஸ்ட்டு கோட்டோட தான் கட் பண்ணணும். இதே போல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், எந்த ஒரு மிஸ்டேக்கும் வரவும் வராது. நீங்கள் பயம் இல்லாமல் ப்ளவுஸ் கட் பண்ணலாம். பாருங்கள், இதே போல் இப்படி வைங்க. அடுத்து கொக்கி பக்கம் இதே போல் வச்சுட்டு நடு சென்டரில் டாட் பிடிப்போம்ல, அவுத்த அடையாளத்துக்காக ஒரு மார்க் பண்ணுங்கள். மார்க் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணுங்கள். பட்டி தையலுக்காக ஒரு மார்க் பண்ணுங்கள். அடுத்து இந்த டாட் பிடிப்போம்ல, இந்த சென்டர் டாட், அதுக்காக ஒரு மார்க் பண்ணுங்கள். இதே போல் மார்க் பண்ணி எடுத்துட்டு அடுத்து ஷோல்டருக்கும் ஷோல்டரை சென்டர் பண்ணி அந்த மெயின் டாட் வர, இப்போ இந்த ஷோல்டர் தையலுக்காக விட்டுருக்கோம் பார்த்தீங்களா, அதிலிருந்து தான் அந்த ஷோல்டரோட அளவை வைக்கணும், மேலேருந்து வைக்கக்கூடாது. பாருங்க, இதே போல் இந்த டாட்டை இப்படி நல்லா எடுத்து விட்டுங்க. இப்படி எடுத்து விட்டு எந்த இடத்துல அந்த மெயின் டாட் அளவு முடியுதோ அதோட ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணுங்கள். மறுபடியும் தையலுக்காக ஒரு மார்க் பண்ணுங்கள். அடுத்து சைடு அளவு. இப்போ இந்த கோட்டிலேருந்து சரியாக அந்த பட்டி ஜாயிண்ட் தெரியுது பாருங்கள், அங்கே ஒரு மார்க் பண்ணுங்கள். அடுத்து தையலுக்காக கீழே ஒரு மார்க் பண்ணுங்கள், பிடிச்சி தப்பம்ல அதுக்காக. இப்போ இதே போல் மார்க் பண்ணி முடிச்சுட்டு அடுத்து இந்த ஆம்கோல்ட்டை என்ன பண்ணணும் அப்படின்னா, சரியாக வந்து ஒரு 1.25 இன்ச் பக்கம் அளவு வச்சுக்கிறேன். 1.25 இன்ச் பக்கம் அளவு வச்சு மார்க் பண்ணிவிட்டு இப்போ இங்கேருந்து சரியாக ஒரு 10 இன்ச்சில் இப்படி மார்க் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணிவிட்டு இந்த இதிலேருந்து மேலே அடுத்து மேலே எனக்கு எத்தனை இன்ச் வருது அப்படின்னா 6 இன்ச் வருது. அப்போ 6ல் பாதி 3. ஏன்னா நம்ம ஆம்கோல் வந்து சேஃப் கொடுத்து வளைவு வரையணும், அதுக்காக தான். இப்போ இதுலேருந்து எனக்கு எத்தனை இன்ச் வருதுன்னா 5 வருது. 5ல் பாதி 2.5 இன்ச்சு. 2.5 இன்ச்சு வச்சு இப்போ நம்ம வளைவு வரைஞ்சிக்கலாம். உங்களுக்கு இந்த வளைவு ஸ்கேல் வேணாலும் நீங்கள் வாங்கி இதே போல் வரைஞ்சிக்கலாம். இல்லைனாலும் நீங்கள் கையிலையும் நல்லா பொறுமையாக இதே போல் வரைஞ்சிக்கிங்க. அடுத்து குடஞ்சி நம்ம நறுக்கணும். ஃப்ரண்ட் பார்ட்டில் குடஞ்சி கட் பண்ணணும்ல, அதுக்காக ஒரு வளைவு, அவ்வளோதான். ஏன்னா ஆம்கோல் வந்து நம்மக்கிட்ட ஃப்ரண்ட் பார்ட்டில் சுருக்கம் வராமல் இருக்கணும், அதுக்காக தான்.
இப்போ இங்கே சேஃப் கொடுத்து வரைஞ்சிக்கலாம். இதே போல் இப்படி சேஃப் கொடுத்து வரைஞ்சிக்கிங்க. வரைஞ்சிட்டு இப்போ நமக்கு இந்த அளவுகள் எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா டாட் பிடிக்கிற அளவு தான். இப்போ கொக்கி பட்டி தெரியுதுங்களா, அதுலேருந்து இந்த மெயின் டாட் எது வர வருதுன்னு பார்க்கணும். எனக்கு சரியாக அந்த அளவு ப்ளவுஸில் 2.5 இன்ச் வருது. இப்போ நம்ம தையலுக்காக கொஞ்சம் விட்டது போக அதுலேருந்து 2.5 இன்ச் அளவு வைக்கலாம். 2.5 இன்ச் அளவு வச்சுட்டு இதிலிருந்து ஒரு 2 இன்ச் நான் வச்சுக்கிறேன். ஏன்னா வந்து அவங்க டாட்டோட ஷேப் வந்து மீடியமாக போதும் அப்படின்னதுனால நான் 2 இன்ச் அளவு வச்சுக்கிறேன். இப்போ நார்மல் ப்ளவுஸுக்கு எல்லாருமே வந்து கப் ஷேப் ஷார்ப்பாக கேட்க மாட்டாங்க. மீடியமாக போதுங்கிறவங்களுக்கு நீங்கள் 2 இன்ச் வச்சுட்டு டாட்டோடைய உயரம் நான் தையலுக்கும் சேர்த்து ஒரு 3 இன்ச் அளவு வைக்கிறேன். 3 இன்ச் அளவு வச்சு இதே போல் நான் மார்க் பண்ணிக்கிறேன். இதே போல் சேஃப் கொடுத்து வரைஞ்சிக்கிங்க. அடுத்து இப்போ இதிலிருந்து எனக்கு சரியாக ஒரு 6 இன்ச் பக்கம் அளவு வருது. அப்போ நான் சென்டர் பண்ணி ஒரு 3 இன்ச்சில் மார்க் பண்ணுறேன். 3 இன்ச்சில் மார்க் பண்ணிவிட்டு சைடு அளவும் 3 இன்ச் அளவு வச்சுக்கிறேன். 3 இன்ச் அளவு வச்சுட்டு அடுத்து இந்த கைக்கிட்ட ஆம்கோல் டாட் இருக்குங்களா, அதை நம்ம அந்த முக்கோணத்துக்கு நேராக சென்டர் பண்ணி ஒரு 4 இன்ச் வைக்கிறேன். இப்போ இதிலிருந்து 1.5 1.5 இன்ச் இருக்கான்னு செக் பண்ணணும். எனக்கு இங்கேருந்து 1.5 வருது, சரியாக இங்கேருந்து 1.5 வருது, இங்கேருந்து ஒரு 1.5 இன்ச் வருது. அந்த 1.5 இன்ச்சை தாண்டி நீங்கள் 1 இன்ச்சுலாம் வச்சு தையல் டாட் பிடிச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப டாட் வந்து முன்னாடி கூராக இருக்க மாதிரி இருக்கும், அசிங்கமாக இருக்கும். அதனால் 1.5 இன்ச் எப்பயுமே கேப் வர மாதிரி பார்த்துக்குங்க. இப்போ நீங்கள் கட் பண்ணும் பொழுது மேலே மட்டும் தூக்கி கட் பண்ணால் அடியோடு கட் பண்ணக்கூடாது. மேல் பீஸை மட்டும் தனியாக அப்படி எடுத்து கட் பண்ணுங்கள். பாருங்க, இப்படி மேல் பீஸை மட்டும்தான் தனியாக அப்படி எடுத்து கட் பண்ணணும். கட் பண்ணிவிட்டு நான் இப்போ ஃபஸ்ட்டு தெரியுது பார்த்தீங்களா ரவுண்டு, இப்போ நெக்குக்கு வந்து இதோட இந்த ஃபஸ்ட்டு கோட்டோட நான் கட் பண்ணிக்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு கோட்டோட நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அடுத்து இந்த ஆம்கோல் வளைவும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து ஆம்கோல் வளைவு கட் பண்ணும்பொழுது நீங்கள் அடியோடையே கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இடத்துல நம்ம 2 இன்ச் எக்ஸ்ட்ரா தையலுக்காக விட்டோம் பாருங்க, அதுக்கு நேராக அப்படி சிசர் கட் கொடுங்க. அதுலேருந்து சிசர் கட் கொடுத்துட்டு இந்த ஃப்ரண்ட் பார்ட்டில் மேல் பீஸை மட்டும் எடுத்து ஒரு அரை இன்ச் பக்கம் இப்படி குடஞ்சி கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் நமக்கு ஃப்ரண்ட் பார்ட்டில் சுருக்கம் வராமல் இருக்கும். இதே போல் குடஞ்சி கட் பண்ணுங்க. மேல் பீஸ் மட்டும் ஃப்ரண்ட் பீஸை மட்டும் எடுத்து தனியாக குடஞ்சி கட் பண்ணிக்கணும். அடுத்து டாட்டுக்கு நம்ம பிடிச்சு தைக்கிறதுக்காக கொஞ்சம் கொஞ்சம் சிசர் கட் அடையாளப்படுத்திக்கிங்க.
அடுத்து நம்ம பின்கழுத்து இந்த முறையிலே நீங்கள் ஈஸியாக கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ரெண்டு சைடு அளவையும் கணக்கு பண்ணி நடு முதுகு சென்டர் அப்படி வைங்க. நம்ம ப்ளவுஸில் நடு முதுகு சென்டர் பண்ணி ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணிக்கிங்க. இதே போல் இப்படி மார்க் பண்ணிவிட்டு இப்போ நான் பாஸ் ஷேப்பில் வரைஞ்சிக்கிறேன். இப்போ இதே போல் பாஸ் ஷேப்பில் வரைஞ்சிட்டு அடுத்து நான் தையலுக்காக ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். இங்கே மேலே ஒரு மார்க் தையலுக்காக பண்ணிக்கிறேன். இப்போ உங்களுக்கு ரவுண்ட் ஷேப் வேணும் அப்படின்னா இந்த ஷேப்பில் இப்படி வரைஞ்சிக்கிங்க. மேலேருந்தே கழுத்தை எப்பயுமே அகட்டாதீங்க. மேலே ஷோல்டர்லேருந்தே அகட்டி வந்துடக்கூடாது, வர வர தான் அகட்டி கொண்டுட்டு வரணும். பாருங்கள், இங்கேருந்து பாருங்கள் இப்படி தான் வர வர கொஞ்சமாக அப்படி அகலப்படுத்தி அப்படியே ரவுண்ட் ஷேப்பில் இப்படி வரைஞ்சிக்கிங்க. மேலேருந்தே அகட்டி கொண்டுட்டு வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஷோல்டருங்கிறது லூஸ் வந்துடும். அதனால தான். இப்போ பாருங்கள், நமக்கு குயிக்காக வேலை முடியுது பாருங்கள். பேக் பார்ட்டு ஃப்ரண்ட்டு பார்ட்டு ரெண்டும் ஒரே டைம்லேயே நம்ம கட் பண்ணி முடிச்சிடலாம். நமக்கு டைமும் வந்து ரொம்ப நேரம் டைம் ஆகாது. இப்போ இந்த டாட் பிடிக்கிறதுக்கு நேராலாம் கொஞ்சம் கொஞ்சம் சிசர் கட் கொடுத்துக்குங்க. இந்த ஷோல்டர் பிடிக்கிறதுக்கும் கொஞ்சம் சிசர் கட் கொடுத்துக்கிறேன் அடையாளத்துக்காக. இப்போ இந்த ஆம்கோல் டாட்டுக்கிட்டையும் இப்படி ஒரு சிசர் கட் கொடுத்துக்குங்க. அவ்வளோதான். இப்போ பேக் பார்ட்டு ஃப்ரண்ட்டு பார்ட்டு ரெண்டுமே கட் பண்ணியாச்சு. இப்போ அடி பாட்டமும் வந்து நம்ம செக் பண்ணணும். இப்போ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஆம்கோல் வந்து சுற்றளவு சரியாக இருக்கான்னு நம்ம செக் பண்ணணும். இப்போ ஆம்கோல் சுற்றளவு நீங்கள் எப்படி செக் பண்ணுறீங்கன்னா, மேலே ஷோல்டர்லேருந்து எனக்கு ஒரு 8.5 இன்ச் வருது. இந்த சுற்றளவு அளவு ப்ளவுஸில் 8.5 இன்ச் வருது. நீங்கள் ஆம்கோல் செக் பண்ணுறப்ப இந்த அடியிலேருந்து செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பெருசாக காட்டும். பாருங்கள், இப்படி நீங்கள் செக் பண்ணும்பொழுது ஒரு 10 இன்ச் பக்கம் ஒரு 1.5 இன்ச் பெருசாக காட்டும். எப்பயுமே இந்த மேலே கட் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அங்கேருந்து தான் நீங்கள் ஆம்கோல் செக் பண்ணணும். இப்படி செக் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு கரெக்டான அளவு காட்டும். இப்போ 8.5 வருது பார்த்தீங்களா எனக்கு சரியா? அப்போ நமக்கு ஆம்கோல் அளவு சரியாக வந்துடும். இதே போல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆம்கோல் சுற்றளவு சரியாக வரலன்னு ஃபீல் பண்ணாதீங்க. இப்படி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கூட சுருக்கங்கிறதும் வராது, சூப்பராக இருக்கும். அளவு ப்ளவுஸில் எப்படி இருக்கோ அதே போல் நமக்கு மெயினாக வந்துடும். இப்போ நான் உங்களுக்கு மறுபடியும் செக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ நம்ம ஷோல்டர் பிடிச்சிருவோமா? இப்போ ஷோல்டர் பிடிச்சதுலேருந்து இப்படி வச்சு பாருங்கள். இது தையலுக்காக. இவத்தை நம்ம டாட் பிடிப்போம். ஒரு 1/4 இன்ச் பக்கம் இப்படி டாட் பிடிப்போம். அப்போ உங்களுக்கு ஆம்கோல் வளைவு எந்த மிஸ்டேக்கும் வராது. நீங்கள் தாராளமாக ஸ்டிச் பண்ணலாம். அடுத்து கையளவு. இப்போ கை வந்து இதுவும் வந்து ஒரு ஈஸியான முறை தான். இப்போ இதுக்கு வந்து கையில் வந்து கரை பக்கமாக இப்போ நான் மடித்து போடுறேன். கரை இருக்கிறதுனால நம்ம எம்மிங் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு மடிப்பு மடித்தோம்னா போதும். அப்போ நம்ம 1 இன்ச் அளவு வச்சுக்கிட்டோம்னா சரியாக இருக்கும்.
சரியாக நீங்கள் 1 இன்ச் அளவு வச்சுக்கிங்க மடிச்சடிக்க. இப்போ நம்ம வந்து நெடுக்கில் கட் பண்ணும் பொழுது என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒரு மடிப்பு மறுபடியும் ஒரு மடிப்பு மடிப்போம். அதனால் நம்ம ஒரு 1.5 இன்ச் ஒரு ஸ்கேல் அளவு வைப்போம். இதுக்கு வந்து நீங்கள் 1 இன்ச் அளவு வச்சிங்கன்னா போதும். அப்படியே ஒரே மடிப்பு தையல் ஓட்டிக்கலாம். இப்போ இதே போல் இப்படி மார்க் பண்ணுங்கள். மார்க் பண்ணி எடுத்துகிட்டு அடுத்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ப்ளவுஸோடைய கையோடைய உயரம் பல ப்ளவுஸ் எடுத்துக்கங்க. இதே போல் உயரத்தை அளவு வைங்க. கையோடைய உயரம் எங்கே முடியுதோ அதுக்கு நேராக ஒரு மார்க் பண்ணுங்கள். இதே போல் மார்க் பண்ணிவிட்டு மேலே ஒரு மார்க் தையலுக்காக. இங்கேயும் சைடில் பாருங்கள், சுற்றளவுக்கு நேராக ஒரு மார்க் பண்ணுங்கள். அடுத்து சைடில் அந்த ஆம்கோல் கம்கட்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கு நேராக ஒரு மார்க் பண்ணிவிட்டு தையலுக்காக மேலே மார்க் பண்ணுங்கள், கீழே பண்ணக்கூடாது. இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, தையலுக்காக இங்கேருந்து ஒரு 2 இன்ச் பக்கம் அளவு வச்சுக்கிறேன். இங்கேருந்து 2 இன்ச் அளவு வச்சுட்டு இங்கே கைக்கிட்டேயும் அதே போல் ஒரு 2 இன்ச் பக்கம் அளவு வச்சுக்கலாம். இங்கேயும் 2 வச்சுக்கணும், சைடுலேயும் 2 இன்ச் அளவு வச்சு இதே போல் மார்க் பண்ணுங்கள். இதே போல் இப்படி மார்க் பண்ணிவிட்டு இப்போ மேலே ஸ்கேலால் இப்படி ஒரு ஸ்ட்ரைட்டாக அப்படி ஒரு கோடு போட்டுக்குங்க. இப்போ நம்ம கை வளைவு சேஃப் கொடுக்கணுங்கள, அதுக்காக தான். இப்போ இங்கேருந்து ஒரு 1.5 இன்ச் அளவு வைங்க, மேலே வந்து ஒரு 1.5 இன்ச் அளவு வைங்க. 1.5 இன்ச் அளவு வச்சுட்டு இப்போ இங்கே நேராக அப்படி ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த 2 இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டாங்களா அதுக்கு நேராக மார்க் பண்ணிவிட்டு இப்போ இதிலேருந்து எத்தனை இன்ச் வருதுன்னா எனக்கு ஒரு 7 இன்ச் வருது. அப்போ 7ல் பாதி ஒரு 3.5 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். 3.5 இன்ச் மார்க் பண்ணிவிட்டு இதே போல் இப்படி சேஃப் கொடுத்துக்கலாம். இப்போ இங்கேருந்து நம்ம குடஞ்சி கட் பண்ணணும். இப்போ இங்கேருந்து இதே போல் சேஃப் கொடுத்து வளைவு வரைஞ்சிக்கிங்க. வளைவு வரைஞ்சிட்டு இப்போ நான் கட் பண்ணுறது வந்து இந்த பக்கம் வந்து பேக்கில் வரணும், குடஞ்சி கட் பண்ணுறது வந்து ஃப்ரண்ட்டில் வரணும். நீங்கள் கை ஏற்றும் பொழுது அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து கவனமாக நம்ம ஸ்டிச் பண்ணணும். இது வந்து குடஞ்ச பக்கம் எப்பயுமே நமக்கு ஃப்ரண்ட்டில் வர மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கிங்க. அவ்வளோதான். இதே போல் குடஞ்சி நான் கட் பண்ணிக்கிட்டேன். அப்போ தான் உங்களுக்கு கை கிட்ட சுருக்கம் வராது. இந்த அளவுக்காவது நீங்கள் குடஞ்சி கட் பண்ணணும். அவ்வளோதான். இப்போ கையோட வேலையும் முடிஞ்சிச்சு. இப்போ கையும் கட் பண்ணியாச்சு. அடுத்து பட்டி அளவு. பட்டி அளவை பொறுத்த வரைக்கும் நல்லா எனக்கு வந்து இப்போ உள்பட்டிக்கு வந்து வேறு கலர் துணி கொடுக்க தேவையில்லை. இவங்க 1 மீட்டர் கிளாத் எடுத்ததுனால இதுலேயே வந்து உள்பட்டிக்கு நான் எக்ஸ்ட்ரா ரெண்டாக அப்படி இதே போல் டபுளாக மடிச்சுக்கிறேன். மடிச்சுட்டு இப்போ ப்ளவுஸ் இதே போல் போட்டுக்குங்க. இப்போ நம்ம கட் பண்ணனதை இதே போல் அளவு வச்சுட்டு இப்போ பட்டி எப்படி ஈஸியான முறையில் கட் பண்ணுறதுன்னு சொல்லிடுறேன். இங்கேருந்து எத்தனை இன்ச் வருதுன்னு பாருங்கள். எனக்கு சரியாக இதிலேருந்து ஒரு 3.5 இன்ச் வருது. அது இந்த பக்கம் எத்தனை இன்ச் வருதுன்னா எனக்கு ஒரு 3 இன்ச் வருது. அப்போ இதே போல் பட்டி கிளாத்தை மடிச்சுட்டு இப்போ எனக்கு இங்கே வந்து கீழே வந்து நான் எக்ஸ்ட்ரா விட தேவையில்லை, ஏன்னா அவத்த வந்து பிசுறு இல்லை. அதனால் ஒரு 3.5 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்து தையலுக்காக ஒரு 1/2 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்து சைடுலேயும் சரியாக 3 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். தையலுக்காக ஒரு 1/2 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு அடுத்து இங்கேருந்து நம்ம செக் பண்ணணும். இப்போ நான் தையலுக்கும் சேர்த்து 3 இன்ச் வச்சுருக்கேன். அதே 3 இன்ச்சை இங்கே அளவு வைங்க. இந்த பக்கம் இதே போல் அளவு வச்சுட்டு 3 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ மார்க் பண்ணிவிட்டு இதுக்கு நேராக அப்படி சென்டர் பண்ணி இதிலிருந்து ஒரு 3/4 இன்ச் பக்கம் நான் குறைச்சிக்கிறேன். ஒரு 3/4 இன்ச் பக்கம் கம்மி பண்ணி இதே போல் இப்படி நான் சேஃப் கொடுத்துக்கிறேன். நம்ம கட் பண்ணும்பொழுது இந்த கோட்டோட கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் பட்டியோட அளவு. ரொம்ப ரொம்ப ஒரு ஈஸியான அளவு தான். இப்படி நீங்கள் தைக்கும் பொழுது உங்களுக்கு சைடில் ஏற்றம் இறக்கங்கிறது கொஞ்சம் கூட வராது. நம்ம பட்டி திக்னஸாக வேணும் அப்படின்னா உள்ளே வந்து கொஞ்சம் பேண்ட்டு கிளாத் இதே போல் கொஞ்சம் அந்த யூனிஃபார்ம் கிளாத்லாம் இதே போல் இருக்கு பாருங்கள், அதெல்லாம் கொஞ்சம் நம்ம உள்ளே பட்டிக்கு கொடுத்து ஸ்டிச் பண்ணால் கொஞ்சம் பட்டி கிளாத் திக்னஸாக வந்துடும். இப்போ இங்கே இந்த அடி பாட்டம் பாருங்கள், இதிலேருந்து இப்படி அளந்து பாருங்கள் அடி பாட்டம். இப்போ அதுக்கு நேராக ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். டாட்டுக்காக ஒரு மார்க் பண்ணிவிட்டு இதிலேருந்து எனக்கு இப்போ 2 இன்ச் வருது. எக்ஸ்ட்ரா வந்து கிளாத் இல்லை, அதனால் நான் அப்படியே விட்டுறேன். அடியில் எக்ஸ்ட்ரா இருந்தால் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நெக் பீஸை பொறுத்த வரைக்கும் நம்ம கிராஸில் தான் கட் பண்ணணும். கிராஸ்லங்கும் போது நம்ம இதே போல் இந்த ஷேப்பில் நம்ம ஸ்கேலால் நான் வரைகிற மாதிரி வரைஞ்சிக்கிங்க. பாருங்கள், இந்த ஷேப்பில் இப்படி கிராஸாக வரைஞ்சிக்கிங்க. துணியை நல்லா இழுத்து பாருங்கள், எந்த பக்கம் நல்லா நீண்டு கொடுக்குதோ அதில் நம்ம இதே போல் கிராஸாக அப்படி வரைஞ்சிக்கிங்க. 1 இன்ச் அகலம் இருக்கிற அளவுக்கு வச்சு நீங்கள் இதே போல் கிராஸாக கட் பண்ணிக்கலாம். அகலம் வந்து 1 இன்ச் அளவு வச்சுக்கிங்க. அவ்வளோதான். இப்போ பாருங்கள், ஒரு ஈஸியான முறையில் நீங்கள் ப்ளவுஸ் கட்டிங் பண்ணலாம். உங்களுக்கு பயப்படாமல் நீங்கள் கட்டிங் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கச்சிதமாக வரும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இன்னொரு உற்சாகமான வீடியோவில் பார்ப்போம். Bye friends.